ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து வரலட்சுமி நோன்பு நம்ம பக்கத்து வீட்டில் செலிப்ரேட் பண்ணாங்க. அதுக்காக தான் நம்ம போயிருந்தோம். செம்ம சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது போக இப்போ நல்லா சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அவங்க வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. வரலட்சுமி நோன்புக்கு வரவங்க எல்லாத்துக்குமே ஒரு பேக் கொடுப்பாங்கல்ல, அது கொடுத்தாங்க. அதில் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ள என்னென்ன இருக்கு, வேற என்ன இருக்குன்னு ஆ இது பேக் ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா பார்க்கலாம். மஞ்சள் கயிறு, அப்புறம் ரெண்டு வளையல், பொட்டு, சீப்பு, சாக்லேட்டு, இது வந்து காப்பு கயிறு, நம்ம கையில கட்டிக்கிறதுக்காக காப்பு கயிறு. இப்போ வந்து பெரியவங்களுக்கு அம்மாக்கெல்லாம் இந்த மாதிரி கயிறு கொடுத்தாங்க, கழுத்துல கட்டிக்கிறதுக்காக கொடுத்தாங்க. இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படின்னா இந்த மாதிரி கயிறு வந்து கையில கட்டிக்கிறதுக்காக. ஒரு முறுக்கு, ஒரு அதிரசம், அதை வந்து ஒரு பேக் பண்ணி அப்படி கொடுத்தாங்க. அடுத்து வெத்தலை பாக்கு. இதெல்லாம் பாருங்களேன், மருதாணி. நான் இப்படிலாம் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. உங்க வீட்டுல தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி மருதாணி கொடுக்குறதெல்லாம் பார்த்துருக்கேன். நம்ம அப்புறமா கையில வச்சுக்கலாம். ஒரு குங்கும டப்பா, மஞ்சள், ஊக்கு. ஊக்கெல்லாம் யாராவது கொடுத்து பார்த்துருக்கீங்களா? ஊக்கு, மை, நமக்கு ரொம்ப ஃபேவரட்டான மை. அப்புறம் ஒரு சோவி, இங்க பாருங்களேன் அழகா ஒரு சோவி. அப்புறம் வந்து வெத்தலை பாக்குல சேர்த்து ஒரு ரூபா வச்சிருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் பூவு, ஒரு பழம், ஒரு பிளவுஸ் பிட்டு. அதுவுமே வந்து சும்மா ஏனோ தானோன்னு கொடுப்போம் அப்படின்லாம் கொடுக்கவே இல்லை. இந்த துணியே நல்ல குவாலிட்டியா இருக்கு. ஒரு பிளவுஸ் பிட்டு. இது பார்த்தீங்களா கண்ணாடி, ஒரு செம்ம கிட்டே இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து ஒரு தட்டு. இந்த தட்டுமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி சும்மா லேசா அப்படிலாம் இல்லை, நல்ல குவாலிட்டியாவே இருக்கு. சூப்பரா கொடுத்துருக்காங்க. செம்மையா செலிப்ரேட்டும் பண்ணியிருக்காங்க. நான் அம்மாவோட பிக்கை வந்து நான் வந்து ஆட் பண்றேன் பாருங்க. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகா இருந்துச்சு. நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க. இதோட ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு அடுத்து கொடுக்குறேன். பாய்.